M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு பழ கருப்பையா இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம் சார். வழக்கமா ஒரு சில கட்சிகள் கூட்டணியில இருந்தா ஒரு கட்சியிலிருந்து அந்த கூட்டணி கட்சிக்குள்ளேயே கட்சி மாறுறத அந்த மாறுகிற கட்சி தலைமை ஏற்றுக்காது. ஏன்னா அது கூட்டணி தர்மத்திற்கு எதிரானது, சங்கடம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பார்த்தா வைகோ கட்சியிலிருந்து மதிமுகவில இருந்து ஒருத்தர் போய் திமுகவுல இணைகிறார், ஒரு முக்கிய நபர். திமுக தலைமையும் அதை ஏற்றுக்கொள்ளுது. எப்படி பாக்குறீங்க?
அது மொத்தத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டு விட்டு பேரை மட்டும் அவர்கள் வைத்துக் கொள்ளட்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் போல இருக்கிறது. இதெல்லாம் தெரியாதா? இந்த மாதிரிலாம் இவர்கள் செய்யக்கூடியவர்கள் என்று வைகோவுக்கு தெரியாதா? அதாவது எதிர்த்து வளர்ந்தார்கள், சேர்ந்து அழிகிறார்கள். நான் சொல்றது புரியுதா? திமுகவை எதிர்த்து வளர்ந்தார்கள் ஒரு இருபது ஆண்டு காலம், பிறகு சேர்ந்து அழிகிறார்கள்.
ம்
இதுதான் இதனுடைய பெரிய சிறப்பு. அது எதிர்த்து தான் அழியணும், சேர்ந்து வளரணும்.
ம்
இங்கே சேர்ந்து அழிகிறார்கள், எதிர்த்து வளர்ந்தார்கள்.
ம்
அப்புறம் கடைசியில் வைகோவும் வைகோ மகனையும் தான் விட்டு வைப்பார்கள் அவர்கள். இன்றைக்கு அரசியல் என்பது கொள்கை சார்ந்ததாக இல்லை. கொள்கை சார்ந்ததாக இருந்தால் அந்த மதிமுக காரன் கேட்டிருப்பான், கொஞ்சம் பேர் தான் இருக்கிறார்கள். அந்த மதிமுக காரன் வைகோவை கேட்டிருப்பான், ஸ்டாலினுடைய தலைமைக்கு நீ எதிராக இருந்தா என்பதனாலே தானே உன்னை நீ உன் மீது கொலைப்பழி சாத்தி உன்னை வெளியேற்றினார் கலைஞர். ஸ்டாலின் தலைமைக்கு இவன் ஒருவன் தான் எதிர்ப்பாக இருப்பான். துரைமுருகன் என்னைக்கு ஜப்பானி, அது ஒன்றும் ஆகிற கதை இல்லை. இது என்றைக்கும் ஐம்பது ஆண்டுகள் எண்பது ஆண்டுகள் இன்ப நிதிக்கும் சேவை செய்துவிட்டு போக வேண்டிய பிறப்புகள் அவர்கள். அதை விடுங்கள். இந்த வைகோ சு விறுவிறுப்பானவர். அதனால் இந்த தலைமை என்றாவது ஒரு நாள், அதுவும் ஈழத்திற்கெல்லாம் தனியாக போவது வருவது, அவர்களோடு தொடர்பு கொள்வது, அதெல்லாம் ஒரு நாள் இவன் நம்முடைய மகன் அவ்வளவு பத்தாது, இந்த ஆள் பத்து பேருக்கு தெரிந்தவன், இவன் நம்முடைய கட்சியை எனக்கு தனக்கு பின்னால் கைப்பற்றி விடுவான் என்பதினால் தானே உன்னை விரட்டினார் அவர், கொலை பழி சுமத்தினார். பிரபாகரன் கருணாநிதியை வைகோவினுடைய தலைமைக்காக அழிக்க நினைக்கிறார் என்றெல்லாம் பெரிய புகார்கள் எழுப்பி உன்னை வெளியேற்றி, நீயும் வெளியே போய் ஒரு கட்சியாக வளர்ந்து ரெண்டு மந்திரி சென்ட்ரல் மினிஸ்டர் உன்னால் வாங்க முடிந்தது ஒரு கட்டத்தில் வாஜ்பாயினுடைய க அரசியல். எப்படி இந்த செஞ்சி ராமச்சந்திரன் ஒரு ஆள், இன்னொரு ஆள் அந்த கொங்கு நாட்டில் ரெண்டு பேர் மதிமுகவின் சார்பாக வந்தார்கள். என்ன ரெண்டு பேரும் மந்திரியானார்கள். அப்போ வைகோ தான் மந்திரி ஆகலாம், அவர் என்ன நினைக்கிறாரு, மந்திரி என்ன பெரிது, இயக்கம்தான் பெரிது, இயக்கத்தை நாம் கட்டுவோம், மந்திரி பதவியை நம்முடைய ஆட்களுக்கு கொடுப்போம், அவர்கள் மகிழட்டும்.
ம். ம்.
ஒட்டுப்பற்றற்றவன் வைகோ கோபால்சாமி பாருங்கள், மந்திரி பதவியை தனக்கு கீழே இருப்பவர்களுக்கு, சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ், கேபினெட் மினிஸ்டர்ஸ், இதை கொடுத்து விட்டு இந்த ஆள் தனியாக இருப்பது பெருமைக்கு. இந்த நாட்டில் பெரிய தன்மைகளை வளர்க்கவே இல்லையே, உயர்ந்ததை போற்றுகிற பழக்கத்தை இந்த நாட்டில் வளர்க்கவே இல்லையே. நீ ரெண்டு பேரையும் மந்திரி ஆக்கினா அவர்கள் வசதி பெற்றார்கள், பிறகு நீ தன்னந்தனியாக இருந்தாய், பிறகு ஒரு எம்பி ஆவதற்கு போய் ஸ்டாலினை தொங்குகிறாய் பாரு. அப்புறம் ஏன் இந்த சரிவு என்று கேட்கிறேன். ஒரு ரெண்டு பேரை வேற்றாளை மந்திரியாக ஆக்கி நான் வெறும் தலைவனாக சாதாரண மனிதனாக, காந்தி இருந்தார் அப்படி, நேருவை தலைவராக ஆக்குவார் தலைமை அமைச்சராக. காந்தி எங்கே இருக்கிறாரோ அதை நோக்கி ஓடுவார் நேரு. மந்திரி சபை அமைக்கிறார், லிஸ்டை கொடுத்து விடுகிறார் காந்திக்கு. காந்தி நவகாளியில் இருக்கிறார். பிரிவினை வாதங்களும் பகு பகுக்கப்பட வேண்டிய பணத்தொகை பற்றியும் காந்தி என்ன சொல்லுகிறார், அதை செய்கிறார் நேரு. ஏனென்றால் அந்த மனிதனுடைய அறிவு, அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய தியாகத்தினால் இந்த நாடு சுதந்திரம் பெற்றது. அவன் இந்த நாட்டின் தந்தை, நம்மை விட கூடுதல் அறிவுடையவன், மக்களை திரட்ட தெரிந்தவன். ஆகவே அவனுடைய யோசனையை கேட்டு செய்வோம் என்று அவர் செய்தார். காந்தி ஒரு பதவியையும் அடையவில்லை, நீ அடையாமல் இருந்தாய். ரெண்டு பேரையும் மந்திரியாக ஆகி அப்புறம் போய் எனக்கு மகனுக்கு நிற்கிற, அப்புறம் உனக்கு எதுக்கு நிற்கிறா நீ? அதுதான் காந்தி நிலைத்த தன்மையோடு நீடித்து அதே தன்மையோடு இருக்க வேண்டும்.
ம்.
நம்மளால் முடியாது.
ம். ம்.
நான் ஒரு பெரிய ஆளுன்னு சொல்ல சொல்கிறேன், நம்மளால் முடியாது. அப்போ கடைசியில் வீணாக தானே போகுது. ரொம்ப அற்பமான கூட்டத்திற்கிடையே உன்னுடைய தியாகங்கள் வீணாகிவிடும். ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் நல்ல எதிர்கட்சியாக வளர்த்து அதை பெரிய நிலைக்கு கொண்டு போயிருக்கலாம். தேய்ந்தது தானே மிச்சம். திமுகவோடு சேர்ந்த போது உன்னுடைய தொண்டன், மீதம் மிச்சம் இருக்கிறவன் என்ன கேட்க வேண்டும்? எதை எதிர்த்து நாம் கட்சி தொடங்கினோமோ அதற்குள்ளேயே போய் நுழைவதில் என்ன பொருள் இருக்கிறது? எம்ஜிஆர் திமுகவை எதிர்த்து கட்சி தொடங்கினார். ரொம்ப அருமையானது ஒன்று சொல்லுகிறேன். குஜராத்திலிருந்து பட்நாயக் வந்து விட்டார், கருணாநிதியையும் எம்ஜிஆரையும் சேர்த்து விடுவதற்கு. என்ன, வேலூரிலே சந்தித்து சேர்ப்பது என்று முடிவாகிவிட்டது. கருணாநிதி ஒப்புக்கொண்டு விட்டார். அவரே எப்பொழுதும் முதலமைச்சராக இருக்கட்டும், நான் கட்சிக்கு தலைவராக இருந்து விடுகிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்திருப்போம், நூறு நாள் ஓடாது இந்த கட்சி என்று சொன்னவர் இந்த கருணாநிதி. வேற பதினாலு ஆண்டுகள் வனவாசம் புரிந்து நொந்து போய் எப்படியாவது ஒரு ஆளுங்கட்சியின் தலைவராவது இருப்போம் என்ற முடிவுக்கு வந்தார். எம்ஜிஆரும் சரி, நம்ம தான் முதலமைச்சராக இருக்க போகிறோமே சொல்லுகிறார்கள், வேண்டுமானால் சேரலாமா என்று நினைத்து ராத்திரிக்கு போய் படுத்தார். அவருடைய தாயார் கனவில வந்து இவனோடு சேராதே என்று சொல்லிவிட்டார் என்று அவர் சொன்னார். எம்ஜிஆரை அறிவு கொண்டு சேர்ந்து எதிர்பார், இவனோடு சேர்ந்தால் அழித்து விடுவார் என்று. சேரவில்லையே. மறுநாள் பட்நாயக் எங்கே எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்று, எம்ஜிஆர் புறப்படவே இல்லை சென்னையிலிருந்து. ஏன்? இல்லை, அவருடைய தாயார் கனவிலே வந்து இவனோடு சேராதே, இவன் தீய சக்தி என்று சொல்லிவிட்டாராம், அதனால் அவர் சேரவில்லை என்று சொல்லிவிட்டார். ஐயோ, தமிழ்நாட்டு அரசியல் தலை சுற்றுகிறது என்று ஓடிவிட்டார் பட்நாயக். அதான் எம்ஜிஆருடைய சிறப்பு.
யாரை எதிர்த்து யார் பெரிய தீமை என்று சொல்லி கட்சி தொடங்கிவிட்டு பிறகு அவரோட போய் சேர்ந்து கொண்டால் நீ பேசுகிற எந்த ஒன்றுக்கும் மதிப்பு வரும். இந்த வாரிசு அரசியலை உண்டாக்குகிறார் இந்த கருணாநிதி குடும்பம் இந்த நாட்டையே சுரண்டி தின்கிறது என்பதை மதிமுகவினுடைய கொள்கையாக்கி நாடு முழுவதும் இருபத்தைந்து ஆண்டுகள் பரப்பிவிட்டு பிறகு மீண்டும் போய் அந்த கட்சியில் சேர்ந்து விட்டாயே. அவ்வளவு ஒன்றும் மோசமான இயல்புகள் உடையவன் இல்லையே நீ. ம், ஈழத்தமிழர்களுக்காக முன்னின்று போராடியவன் தானே. நல்ல சிலப்பதிகாரமெல்லாம் பாடமாக சொல்வார். ஆகவே எதற்கு சொல்கிறேன் என்றால் அந்த அறிவோடு நடந்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் வீணாக போய்விடும்.
இல்ல இவங்க ஏத்துக்கிறாங்களே எதுக்காகன்ற.
இல்லை இவன் கிடக்குறான். நான் சொல்கிறேன், திமுகவை எதிர்த்து ஒழிப்பதற்காகவே பிறந்த ஒரு கட்சி அவரோடு வந்து சேர்ந்து என் மகனை எம்பி ஆக்குங்கள், என்னை எம்பி ஆக்குங்கள் என்று தலைவர்கள் க கையேந்தி நிற்கின்ற போது அந்த தொண்டை நானும் என் பங்குக்கு நேராக போய் கையேந்திக்கிறேன், உன் மூலம் வர்றது சுற்றி வரும், உனக்கே எம்பி பதவி.
ம் சார், இருந்தாலும் தனி அமைப்பா இருக்கு இல்லைங்க சார். இப்ப அவங்களுடைய வளர்ச்சிக்கு
இல்லை, நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த போனவன் சரியாக நடந்து கொண்டானா என்றால் தலைவனே கையை க கையேந்துகிற போது நாமும் கையேந்தினால் நேரடியாகவே ஏந்தி விடுவோம். வைகோ போல சுற்றி வருவது லேட்டு. கூட்டணியிலிருந்து நாலு சீட்டு தருவேன், அந்த நாலில் நம்ம ஒரு ஆளாக இருக்கிறத விட போய் ஸ்டாலின் நயந்து சேவித்து நேரடியாக எம்பி ஆகி விடுவோம் என்று அவன் நினைக்கலாம்.
இல்ல என்னதான் இருந்தாலும் ஸ்டாலின் இது வைகோவுக்கு ஏற்படுத்துகிற அவமரியாதை இல்லையா? ஏத்துட்டு இருக்க கூடாது இல்ல அவரு.
ஆ வைகோ சுயமரியாதை நடந்து கொள்ளாமல் அங்கே போய்விட்ட பிறகு இவரே இவருடைய நிலைமையே தள்ளாட்டம் தான் என்றால் நாம் நேரடியாக போவதற்கு போவதற்கு என்ன என்று சொல்லி அந்த தொண்டன் நேரடியாக போய்விட்டான். இல்லாவிட்டால் அது அசிங்கமான செயல். அந்த தொண்டன் ஒரு கொள்கை வழி, இந்த தலைவர்கள் கொள்கை வழிப்பட்டவர்களாக இருந்தால், தகப்பனாரும் மகனும் கொள்கை வழிப்பட்டவர்களாக இருந்தால் அந்த மனிதன் போய் சேர்ந்தது என்பது மோசமான செயல். தலைவர்களே கையேந்தி நிற்கிறார்கள், நாம் ஏந்தினால் என்ன, நேரடியாக ஏந்தி கொள்வோம் என்று அவன் போய்விட்டான். ஆமாம், உங்கள் தலைவர்களும் அப்படித்தான், அவனும் அப்படித்தான், நீனும் சரி நேரடியாக வா என்று சொல்லி சேர்த்துக்கொள். ஒரு ஒழுக்கமும் இல்லாத அரசியலில் இதை போய் ஒழுக்கம் பிரிஞ்சு பார்க்குறேன் நீ. ஒரு ஒழுக்கமும் கிடையாது இந்த அரசியலில்.
திருமாவளவன் அவர்களுக்கு மறைமுகமாக திமுக நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம். ஆஹ் திருமாவளவனுடைய அந்த நிகழ்ச்சிகளுக்கு சரியா அனுமதி கொடுக்கல, அது திருமாவளவனே புலம்புறாரு நிறைய இடத்துல.
ஏங்க அதெல்லாம் ஏங்க கொடுக்கவில்லை? நம்ம நம்ம சுதந்திர மனிதர்கள் தான். இதெல்லாம் ஒன்றும் இல்லை. திருமாவளவனுக்கு சீட்டு கூட வாங்கணும், அதான் பெரிய கொள்கை. வேங்க வயலுக்கு தீர்வு வேண்டும் என்பதை விட சீட்டு கூடுதலாக வாங்க கேட்டுக்கினே இருந்து என்ன பண்ணுறது?
இது அதுக்கும் இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
எதிர்த்து போராடி அழிப்பியா? ஏண்டா இவ்வளவு பெரிய மக்கள் தொகை வைத்திருக்கிற ஒரு கட்சி எய்த்து என்ன இதை இதை விட அசிங்கம் எங்கேயாவது நடக்க முடியுமா? அம்பேத்கர் காலத்தில் குளத்தில் தண்ணி எடுக்காதே என்று தான் சொன்னான். குடிக்கிற தண்ணீரில் மலத்தை கலந்துருக்கானா? இதை விட கேவலம் ஒன்று நடக்க முடியுமா? அரசாங்கம் இதை பார்த்து கொண்டிருக்கிறது.
மூன்று ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களுக்காக கட்சி வைத்திருக்கிறாய், நீ போய் அங்கேயே குடியிரு, உன்னுடைய தலைமையகத்தை அங்கே மாற்று. இந்த அரசாங்கம் எனக்கு சீட்டு தருவது தராதெல்லாம் கிடக்கட்டும், நீ எங்களுடைய மக்களுக்கு நீதி செய்யவில்லை என்றால் உன்னோடு எனக்கு எதற்கு கூட்டணி என்று கேட்க வேண்டியதையெல்லாம் விட்டுவிட்டு ஆறு சீட்டுக்கு பன்னெண்டு சீட்டு தராவிட்டால் மட்டும் நான் வெளியே போவேன் என்று சொன்னால் அது என்ன பொருள் இருக்கிறது?
இல்ல, அவர் இப்பயும் சொல்றாரு எங்களுக்கு கொள்கை சமரசம் கிடையாது, ஒரு காலத்துல தேர்தல் அரசை விட்டு விட்டு கூட நாங்க போவோம்.
ம் ஏங்க நான் இந்நேரம் பேச விட்டு நீ மறுபடியும் நீனும் கேட்குற அப்படின்னு நல்லா விவரமாக கேட்பேன். வேங்கை வயலில் சமரசப்படுத்தி கொண்டு விட்ட பிறகு வேறு என்ன கொள்கை சமரசம் அவர் செய்து கொள்ள வேண்டும்?
இல்ல, அது குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா.
குரல்லாம் ஏங்க அதுதாங்க நாடி நரம்பெல்லாம் ஒடுக்குகின்ற ஒரு போராட்டமாக இருக்க வேண்டும். அங்கேயே குடியிருக்க வேண்டும். என்னடா நீ ஆட்சி நடத்துகிறாய், உன்னோடு நாங்கள் கூட்டி சேர்ந்து எங்களுடைய மக்களுக்கு நீ பாதுகாப்பாக இருப்பாய் என்று உன்னோடு அணி சேர்ந்தால், எங்களுடைய மக்கள் குடிக்கின்ற நீரில் மலம் கலக்கப்பட்டால் இதற்கு தீர்வு காண இந்த அரசாங்கத்தால் முடியாதுனால் உன்னோடு எனக்கு என்ன கூட்டு? மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கேட்டுவிட்டு தனி அரசியல் நடத்திவிட்டு இன்றைக்கு இருக்கிற போக்குப்படி அவர் அரசியல் நடக்காமல் அதை விட்டுவிட்டு நாங்கள் பிரதமராவது நோக்கம், முதலமைச்சராவது நோக்கம், நீ பொது தொகுதியில் முதலில் நின்று வெற்றி பெறும்.
ஜெயிச்சிருக்காங்களே.
என்னங்க, திருமாவளவன் நிற்க வேண்டும்.
எம் ம்
அவர் எதுக்கு பாதுகாப்பாக போயிருக்கிறார்? எதற்கு ரவிக்குமார் பாதுகாப்பாக போயிருக்கிறார்? நாம் நம்முடைய தலைமையை நாடு ஏற்றுக்கொள்கிறது என்றால், நாம் முதலமைச்சராக வர வேண்டும் என்றால், நம்ம அதற்கு நம்முடைய ஆளில் இன்னும் நாலு பேர் வேற பொது தொகுதியை சேர்ந்தவனுக்கு நம்ம சீட்டு வாங்கி வெற்றி பெற முடியும். இன்னொரு பதினைந்து பேர் அவர் பொது தொகுதியில் வெற்றி பெற வைக்க முடியும். கூட்டணி தானே அதற்கு காரணம். அதல்ல, ஒரு தலைவன் எனக்கு அந்த மக்களுக்காக அதிக பரிவு கொண்டிருக்கிறேன், ஆனால் தமிழ் மக்களுக்காக பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து எல்லா மக்களுக்காகவும் எல்லா கொள்கைகளையும் பேச வேண்டியதானே.
ம்
எந்த ஜாதியை சேர்ந்தவனை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பீகாரிலே முகச்சவரம் செய்கின்ற, தலைமுடி வெட்டுகின்ற கர்பூரி தாக்கூர் முதலமைச்சராக வந்தார். ஏங்க, அவெல்லாம் we have to salute you. அவர் முதலமைச்சர், அவருடைய தகப்பனார் எப்பொழுதும் போல் பெட்டியை வைத்துக் கொண்டு கிராமத்தில் இருந்தார். அரசு மாளிகைக்கு வரவில்லை. அவன் மனிதனா? அதெல்லாம் நரேந்திர தேவ் என்கின்ற சோசியலிஸ்ட் தலைவர்களின் கீழ் உருவானவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயணனுக்கு கீழ் உருவானவர்கள், அவர்கள் காந்திக்கு கீழ் உருவானவர்கள். இதெல்லாம் காலி கூட்டம், அயோக்கிய கூட்டம் இந்த திராவிட அரசியலெல்லாம். இது எவ்வளவு பாருங்கள், எங்கிருந்து எங்கு உருவாகி அவனுடைய தகப்பன் முதலமைச்சராக இருக்கிறான், மகன் தகப்பன் அந்த பெட்டியை வைத்துக்கொண்டு கிராமத்தில் தான் இருக்கிறான். கர்பூரி தாகூர். ஏங்க, கர்பூரி தாகூர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடியும் என்றால் திருமாவளவன் வர முடியாதா?
ம்
அதற்குரிய பாங்கோடு நடக்க வேண்டும் இல்லையா? யாருக்காக பேச வேண்டுமோ அதெல்லாம் பேச வேண்டும். எந்த நிலையிலும் காம்ப்ரமைஸ் கூடாது, சமரசம் கூடாது. நம்ம ஆறு சீட்ல இருந்து பன்னெண்டு சீட் ஆகிறது தானே எல்லா தந்திரமும்.
இது இது இந்த அரசியல் எவ்வளவு நாளைக்கு நடக்கும்? என்னைக்கும் இவனை நம்பியே தான் இருக்கும்.
இல்ல, திமுக திட்டமிட்டு ஒடுக்குதா விடுதலை சிறுத்தைகளை ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கணும்னு நினைக்குதா?
திமுக எதற்கு திட்டமிடாது சொல்லு? நீ கொஞ்சம் மண்டையை தூக்கிட்டீங்கன்னா உன்னை எப்படி ஒழிக்கிறதுன்னு அது திட்டமிடும். அது திமுக எதற்கு திட்டமிடாது? திமுகவுக்கு எந்த ஒழுக்கமும் கிடையாது, எந்த நேர்மையும் கிடையாது, எந்த நெறிமுறையும் கிடையாது. கொஞ்சம் நெஞ்சம் அண்ணா காலத்தில் இருந்துச்சு. அண்ணா காலத்தில் முழுமையாக இருந்துச்சு. அண்ணா உயர்ந்த மனிதர். அதுக்கப்புறம் கருணாநிதி காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், இப்படியும் இருக்கும், பெரும்பகுதி அப்படியும் இருக்கும். ஸ்டாலின் காலத்தில் ஒன்றுமே கிடையாது. அவர் இந்த தப்பு செய்கிறார், ஒடுக்குகிறார், சூது செய்கிறார். சூதம் செய்ய தவிர வேறு என்ன செய்வார் அவர்? நீ அல்லவா பாதுகாத்து கொள்ள வேண்டும். இது என்னத்துக்கு பேசுகிற? வேங்க வேலை அவராக கலக்க சொன்னார். அதில் நமக்கு வேற சமூக இடைஞ்சல்கள் வரும் என்று அவர் பின்வாங்குகிறார். அவர் அவருடைய ஆட்சியின் நன்மை குறித்து தான் பேசுவார். உனக்கு யாருக்காக கட்சி வைத்திருக்கிறாய் நீ? அதெல்லாம் இல்லைங்க. கம்யூனிஸ்டுகள்
இல்ல, வெளியில வந்தாலும் அந்த ரெப்ரசன்டேஷன் போயிடும்ல, வேற எங்கேயும் நின்று ஜெயிக்க முடியாது. அதுவும் ஒண்ணு இருக்குல்ல.
அப்புறம் அப்படி இருக்க வேண்டியதான். ஏதாவது ஒன்றின் வழியாகத்தான் வளர்ச்சி அடைய வேண்டும். கர்பூரி தாக்கூர் வாழ்நாள் முழுவதும் போராளியாக இருந்து ஒரே ஒரு முறை ஆளுங்கட்சியாகி மந்திரி முதலமைச்சர் ஆகிவிட்டார். ஆனால் என்ன ஆகாவிட்டால் என்ன? முதலமைச்சர்களுக்கு தனி
கூட்டணியில இருக்கிறப்பே அந்த லட்சணம். கூட்டணியில இல்ல அதிகாரமும் இல்லைன்னா ரெண்டு எம் அந்த நாலு எம்எல்ஏவும் இல்லைன்னா ரெண்டு எம்பியும் இல்லைன்னா இன்னும் குரல் கொடுக்க முடியாத.
அதான் அதான் முடியாது. அதான் இவரை இப்போ உனக்கு தோன்ற சிந்தனை
இல்ல சொல்றேன், கரெக்ட் தானே?
நீ சொல்றதுதான் உன் யோசனையை கேட்டு தான் திருமாவளவன் நடக்கிறாரு. நீ சொல்ற மாதிரியே நடக்கிறாரு. இந்த நாலு பேரும் ஆறு பேரும் வர முடியாதுன்னு ரொம்ப கவலை.
இல்ல சொல்றேன், அதுவும் கரெக்ட் தானே. அதிமுக கூட்டணியில என்ன ஜெயிச்சிட முடியுமா?
அது அதிகாரத்துக்கு வந்து மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று இல்லை. அம்பேத்கர் அதிகாரத்தை தூக்கி எறிந்து விட்டு மக்கள் பக்கம் இருக்கிறார். ஒரு கட்டத்தில் காங்கிரஸ் மந்திரி சபையில் இணைந்து சட்ட மந்திரியாகி அரசியல் சாசனங்கள் உருவாவதற்கு துணையாக நின்று அதற்கு பிறகு என் வீட்டு மந்திரி பதவி எனக்கு வேண்டாம், என் மக்களுக்கு நான் நேரடியாக சேவை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தார். அதனாலே ஆறு சீட்டு வந்தால் என்ன, அறுபது சீட்டு வந்தால் என்ன, அஞ்சு சீட்டு வந்தால் என்ன, ரெண்டு சீட்டு வந்தால் என்ன, நாம் யாருக்காக பேசுகிறோம்? அம்பேத்கர் தன்னுடைய அதிகார அரசியலை வைத்தால் த இவ்வளவு பெரிய தலைவராக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறார். அயோத்திதாசர் பேசப்படுகிறாரே, அவர் என்ன அதிகார அரசியல் இருந்தார்? அயோத்திதாசருக்கு நிகரான ஒரு தலைவனை பார்க்க முடியாது. பௌத்த மதம், பௌத்த சிந்தனை, திருக்குறள் சிந்தனை, பாகுபாடற்ற மனித வாழ்வினுடைய உயர்நிலை, பெரிய வைத்தியன், பெரிய சித்தன், பெரிய எழுத்தாளன், அஞ்சு ரெண்டு பைசா தமிழோ ஒரு பைசா தமிழனோ என்று ஒரு பத்திரிகை நடத்தியிருக்கிறார். அவர் எழுதியதெல்லாம் படித்தால் வியப்பாக இருக்கிறது. எவ்வளவு சிறந்த மனிதர்கள் இருக்கிறார்கள், எங்கும் பிறப்பார்கள். எல்லா அம்பேத்கருக்கு நிகரான அறிவாளி, அயோத்திதாசருக்கு நிகரான மனிதர்கள். மிச்சம் அப்புறம் நம்ம இந்த பவர் என்ன, இதை how to capture இட்டுங்கிற சிந்தனை வந்துட்டால் அது பாதி உயரத்தை இறக்கி விடும். அவ்வளோதான். நம்முடைய ஜனநாயகம் எல்லாரையும் கற்பழித்து விடும், ஒருவனையும் விட்டு வைக்காது. இது இதுதான் நடைமுறை.
இது திருமாவளவன் சமீபத்துல ஒரு இடத்துல சொல்றாரு, பாஜக வந்து அதிமுக கூட்டணியில இருக்கு, அதனால அங்க போக முடியாது, ஒருவேளை இல்லைன்னா போகலாம்.
சரி சேரட்டும், நல்லதுதான். திருமாவளவன் ஒரு செக்யூலரிஸ்ட் ஃபார்ம் ஒன்றை அலையன்ஸ் ஒன்றை ஏற்படுத்திட்டோம். அப்போ சும்மா தானே இருந்தார் எடப்பாடி.
ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி ஏற்படுத்துற.
எடப்பாடி இல்லை, எடப்பாடி சும்மா தானே இருந்தார் பிஜேபி உறவு இல்லாமல் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரையிலும்.
ம்.
அப்போ உள்ளே வந்திருக்க வேண்டியதானே ஒரு, வாங்க இங்கே வாங்க, அவனோட மட்டும் சேர்ந்துடாதீங்க, நம்ம எல்லாம் இருந்துக்குவோம்னு சொன்னால் சரின்ட்டுவார் எடப்பாடி.
ம்.
அது இல்லை, என்ன இருக்க பூரா அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு அங்கேயே இருந்துக்கினா அப்புறம் உன்னோடையும் சேருவேன்னு சொல்கிறது ஸ்டாலினை கொஞ்சம் பயமுறுத்தி வைக்க முடியுது, அவ்வளோதானே தவிர ஸ்டாலினை அதாவது ரொம்ப தொங்கிராமல் கொஞ்சம் பயமுறுத்தி வச்சுக்கிறார்.
டைம் மிஸ் பண்ணிட்டாரு. ம்.
அங்கே போயிடுவேன் இங்கே போயிடுவேன், மார்க்சிஸ்ட்டு சொல்ல மாட்டேங்கிறேன், பேசாமல் இருக்கேன்.
ம். இது அவரே சொல்லுவாங்க, மார்க்சிஸ்டே கேக்குறாங்க, இந்த முறையெல்லாம் அந்த ஆறு சீட்டுக்கெல்லாம் நிக்க முடியாது, அது அதிகமா கேட்போன்றாங்க. கம்யூனிஸ்டே கேக்குறாங்க.
ஆனால் ஸ்டாலின் சரி தனியாக நிற்போம்னு முடிவுக்கு வந்து இவங்களை அத்து விட்டாருன்னு வச்சுங்க, ஒருத்தரும் தேர மாட்டேன், ஒருத்தரும் தேர மாட்டேன்.
அப்ப திமுக மட்டும் தேறிடுமா என்ன?
திமுக ஏதோ கொஞ்சம் வருவேன் அவன், ஆனால் இவங்க ஒருத்தரும் தேர மாட்டாங்க.
ம். ம்.
அது அதிமுக பக்கம் எல்லாம் தனித்தனியாக நின்ற காலங்களில் அவரவர் பலம் வெளிப்பட்டிருக்கிறது, தனித்தனியாக நின்றுக்கிறார்கள்.
ம். ம், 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 ம்.
ரொம்ப போட்டு உருட்டி எடுத்துக்கொண்டே இருந்தால் போடா, உன் தகுதி தெரியாமல் நீ கேட்டு கூட்டணிக்கு எதுக்கு வேணும்? ஆறு இடம் நாலு இடம் நீ வெட்டி விடுவேன், இன்னும் நாற்பது வருஷத்துக்கு நீ நாலு இடம் ஆறு இடம் நிற்க வேண்டியது, இதுதான் அதுக்குள்ள நிலை. சும்மா உன்னை தப்ப விடுறதுக்கெல்லாம் நான் வேணும் முட்டாளா என்ன? எங்கள் கட்சியிலேருந்து தான் தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், எங்கள் கட்சியில் தான் மந்திரிகளாக இருக்கிறார்கள், உங்கள் கட்சியும் வைத்துக் கொள்வோம்.
ம். ம், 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 ம்.
அவங்களுக்கு இந்த அரசியல் சூது அரசியல் திமுகவுக்கு நிகர் எவனும் கிடையாது. பணம் கொடுக்கறது, அடிக்கிறது, ஒருத்தனை கவுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அவங்க அப்பா
ம், ம். ஏதோ கூட்டணி கட்சிகளே திட்டம் போட்டு தான் நெருக்கடி கொடுக்குறாங்களோ?
எல்லாம் அப்படிதான்.
ம்.
ஏங்க பத்து ஆண்டுகளாக கூட்டணி இருக்கிற கட்சிக்கும் பணம் கொடுக்குறேன், கட்சி தலைவனுக்கும் பணம் கொடுக்குறேன், அப்புறம் எப்படி தவறுது?
எந்த கட்சிக்கு?
எந்த கட்சிக்கும் கூட்டணி கட்சி பூராவுக்கும் பணம் கொடுக்குறாங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள்.
அப்படியா? திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள்.
இந்த பாருங்க, இதெல்லாம் அதென்ன இதென்ன நோண்டக்கூடாது.
ம். சரி, பொதுவான கருத்து.
பொதுவான கருத்து தான் நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் பணம் கொடுக்குறாங்க, வெளிப்படையாக கொடுக்குறாங்க.
ம். ம்.
அப்புறம் எப்படி இவங்க வந்து
இல்ல, கொள்கை கூட்டணி, மதசார்பற்ற கூட்டணி, கொள்கைக்காக ஒன்றிணைந்திருக்கிறோம்.
ஏங்க எனக்கு தான் மோடி வந்து மதவாதம் பேசுகிறார் என்று தோன்றுகிறது, என்ன எனக்கு தான் தோன்றுகிறது.
ம். ம்.
ஆனால் இந்த மோடி ஒன்றை காட்டி ஏன் நம்ம வாழ்நாள் முழுவதும் பதவியில் இருக்கணும்னு நினச்சிருந்தா என்ன மோடி?
ம்.
அதாவது இதெல்லாம் ரொம்ப எதுக்கெடுத்தாலும் மோடி மோடி மோடி. அது முஸ்லீம்களுடைய மன நிலை, முஸ்லீம்களுடைய மனநிலை இது.
எடுபடுது இல்ல.
முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுடைய மனநிலை மோடி மோடி மோடி.
இந்துக்களுடைய இந்து தமிழ்நாட்டுல இருக்க இந்துக்கள் மனநிலையும் அப்படித்தானே இருக்கு.
இல்லை சரி, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், மோடிங்கிறது க மாறாத, அப்படி ஒரு ஓட்டு மாறாது, ஒரு நன்மையும் இவர்களுக்கு கிடைக்காது.
ம்.
அவர் ஸ்டாலின் போய் பதவியில் உட்காருவார், அவர் வேண்டியதெல்லாம் பண்ணிக்குவார், எல்லாம் மேலேருந்து கீழே வரையிலும் எல்லாரும் அவன் வாய்க்காலை திறந்து வைத்துன்னு உட்காந்துருப்பான்.
முஸ்லீம்களுக்காக என்ன எந்த சட்டத்தை அவர்களால் நாற்பது பேர் அங்கே போகிறார்கள், நாற்பதுக்கு நாற்பது பேர். ஒரு சட்டத்தை நிறுத்த முடிந்ததா? அந்த சட்டத்திற்கு எதிரான மனநிலையை உண்டாக்க முடிந்ததா? இதை எந்த முஸ்லீமாவது கேட்டிருக்கிறானா திமுகவிடம், முஸ்லீம் லீக்கிடம்? முஸ்லீம் லீக்குக்கு ரெண்டு பேர் எம்எல்ஏ வந்தால் போதும், மோடி எதிர்ப்பு, மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மோடி எதிர்ப்பு என்றால் ஒப்புக்கொள்வார்கள். அந்த ரெண்டு முஸ்லீம் லீக்கு நாலு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி கொண்டு அவர்கள் இருப்பார்கள், அவ்வளோதானே தவிர இந்த சட்டங்களை சட்டங்களுக்கு எதிரான மனநிலையை காந்தி ஒரு கருத்துக்கு எதிராக அப்படி போய் உப்பை அள்ளுவார் நாடு துள்ளுமே, புரிகிறதா உனக்கு? உப்பை அள்ளுவார் நாடு துள்ளும். நீங்களெல்லாம் எங்களுடைய மதம் எப்படி இழிவுபடுத்தப்படுகிறது, எங்களுடைய சட்டங்கள் எப்படி சிதைக்கப்படுகின்றன, எங்களுடைய சரியத் சட்டம் எப்படி புதைக்கப்படுகிறது என்று நீ உனக்காக போராடாமல் சும்மா அந்த ரெண்டு எம்எல்ஏ வந்தால் போதும், இந்த ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தால் மோடிக்கு எதிராக இருக்கிறார், ஆகவே வாக்களி என்றால் உன்னுடைய சட்டங்கள் போயே போய்விட்டது, எல்லா சரியத் சட்டமும் போய்விட்டது, நீ ஒன்றும் பாக்கி இல்லை. ஒரு யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து முடிந்து விட்டால் சரியத் சட்டம் என்று ஒன்று இருக்கவே இருக்காது. உனக்காக போராடு, கொஞ்சம் தொகையாக இருக்கிறாய் நீ என்று நான் சொன்னால், நான் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டால் எனக்கு என்னுடைய சட்டங்கள் பாதுகாக்கப்படும் என்று நம்பினால் நம்பிக்கொண்டே இருக்க வேண்டியதான். பத்தாண்டுகளாக நம்பிக்கொண்டே இருக்கிறாய், என்ன உனக்கு மாறுதல் வந்தது? முப்பது கோடி பேர் இந்தியாவில் இருக்கிறீர்கள், எழுபத்தி ஏழு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறீர்கள். எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு மூச்சை பிடித்து கொண்டு ஒரு துயரம் செய்ய வேண்டாம், கம்பெடுக்க வேண்டாம், கத்தி எடுக்க வேண்டாம், அரசுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். ஓட்டு போடுவதில்லை என்று ஒரு முடிவு எடுக்கட்டும். முப்பது கோடி பேர் இந்தியாவில் ஓட்டு போடாவிட்டால் உலகம் பூரா இங்கே திரும்பி பார்க்கும். அதெல்லாம் நான் எத்தனையோ யோசனைகளை சொல்லுகிறேன், யார் கேட்கிறார்கள்?
ம்.
அவர்களுக்கு புரியாது. ஆ, ஸ்டாலின் அவர் தான் மோடி எதிர்ப்பு, இதுதான் புரியுதே தவிர இவர் எதற்கு எதிர்க்கிறாரு? வாஜ்பாயோடு சேர்ந்தவர் நாளைக்கு சேர மாட்டாரா? மோடி ஒரு இறுக்கி இறுக்கி முதுகு தண்டில் கை வைத்தால் ஸ்டாலின் அங்கே நிற்பார். உனக்கு பாதுகாப்பை நீ உன்னுடைய கூட்டம் என்று நினைக்க உனக்கு தெரியவில்லையே. நான் சொன்னால் யார் கேட்கிறார்கள்? நான் எத்தனையோ ஆண்டுகளாக கத்தி கொண்டே இருக்கிறேன், கத்தி கொண்டு விட்டு சாக வேண்டியதான் போகுது. அப்புறம் ஒரு நாளைக்கு நினைப்பாங்க, இதெல்லாம் அன்னைக்கே சொன்னான்டா அவன், சொன்னான்டா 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 மையன், நம்மளை எரிச்சு விட்டு இவன் சொன்னான்டான்னு பாராட்டினா என்ன, நம்மளை பழிச்சா என்ன, என்ன ஆகுது?
ம். ம். ம்.
உனக்கும் பயன்படாது, எனக்கும் பயன் இல்லை.
ம்.
அடே, நம்ம நல்லது சொன்னோம் மக்கள் கேட்டார்கள் என்ற கருத்தும் இல்லை, உனக்கு வர வேண்டிய பயனும் வரல. என்ன, இதுதான் உலகத்தினுடைய போக்கு.
ம். ம்.
நான் சொல்கிற ஒரு மாறுதல் நடக்கட்டும், பிஜேபி இந்த நாட்டை விட்டே போயிடும். கடைசியாக திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு பத்தாயிரம் தான் சொல்லிட்டேன். தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று இந்து சமய அறநிலையத்துறையை மாற்று. இந்து நம்முடைய சமயம் இல்லை, நம்முடைய சமயம் சைவம் வைணவம், தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வை. அதை தூக்கு, பிஜேபி புடரில் எடுத்துக்கொண்டு போகாவிட்டால் நீ தூக்கில தொங்குகிறாயா என்று கேள், தொங்குகிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.